ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட மேத்ஸ் கொஷின் கொஷின் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்று. கொஷின் பாருங்கள், seven point two into three point two is equal to, அதாவது ஏழு புள்ளி ரெண்டு பெருக்கல் மூணு புள்ளி ரெண்டுக்கு சமமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுத்தையும் அப்படியே டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணணும், அதாவது பெருக்கணும். பெருக்குனா வர வேல்யூ தான் அதோட ஆன்சர். ஸோ உங்க வந்து டெசிமல் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அதுதான் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், சரிங்களா? ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு டெசிமல் பாயிண்ட் எடுத்துருங்க. Seventy two into thirty two அப்படின்னு போட்டுங்க. எழுபத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ரெண்டுன்னு போட்டு இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? ரெண்டு ரெண்டு நாலு, ஏழு ரெண்டு பதினாலு கிடைக்கும். அடுத்தது மூணால் மல்டிப்ளை பண்ணுங்க. மூணால் மல்டிப்ளை பண்ணால் மூணு ரெண்டு ஆறு, அப்புறம் மூணு இருபத்தொன்று கிடைக்கும், ஓகேங்களா? அது ரெண்டுத்தையும் அப்படியே ஆட் பண்ணுங்க. நாலு நாலையும் ஆறையும் ஆட் பண்ணால் பத்துக்கு ஜீரோ, மேலே ஒன்று ஒன்று, மொத்தம் மூணு வரும், அதுக்கப்புறம் ரெண்டு, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இதை நம்ம மல்டிப்ளை பண்ணுறப்ப கிடைக்கிற நம்பர், அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு, ஓகேங்களா? ஸோ நமக்கு இங்கே டெசிமல் கொடுத்துருக்காங்களா, ரெண்டு பாயிண்ட், இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது, இங்கே ஒரு பாயிண்ட், அதாவது இந்த செவன் பாயிண்ட் டூன்னு இருக்குது பார்த்தீங்களா, seven point two into three point டூன்னு இருக்குது, சரிங்களா? இங்கே டெசிமலுக்கு அப்புறம் ஒரு நம்பர் தான் இருக்குங்களா, அப்போது இங்கே ஒன்று. அதே போல் இங்கே டெசிமலுக்கு அப்புறம் இங்கே ஒரு நம்பர் இருக்குங்களா, இங்கேயும் ஒன்று. இந்த ஒன்றையும் ஒன்றையும் ஆட் பண்ணால் ரெண்டு வருங்களா? அப்போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி வர ஆன்சரில் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ நாலு ஜீரோ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா அதான் ஆன்சர், அதாவது இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ நாலு. ஸோ இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ நாலு எந்த ஆப்ஷனு? ஏபிசிடி, டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர், ஓகேங்களா? இந்த டெசிமல் மட்டும் கரெக்டாக பாயிண்ட் பாயிண்ட் வைங்க. ஏன்னா அங்கே பாருங்கள், இப்போ சப்போஸ் ஏழு புள்ளி ரெண்டு அப்படின்னு இருக்குது, பெருக்கல் மூணு புள்ளி ரெண்டு ரெண்டுன்னு இருக்குன்னு வச்சிங்களா. அப்போ இது எத்தனை டெசிமல் தள்ளி புள்ளி வைக்கணும்? வர ஆன்சர் வந்து இங்கே ஒரு டெசிமல் இருக்குது, இங்கே ரெண்டு டெசிமல் இருக்குது, அதாவது பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர்னா இங்கே ரெண்டுன்னு போடணும், இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு நம்பர்னா இங்கே ஒன்று போடணும். அப்போ ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணால் அப்போ மூணு பாயிண்ட் நம்ம தள்ளி புள்ளி வைக்கணும், ஓகேங்களா? அதாவது மூணு டெசிமல் நம்பர் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். ஸோ அந்த டெசிமல் வேல்யூ மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்படி தான் வந்து டெசிமல் பாயிண்ட் வந்து நம்ம குறிக்கணும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ நாலு, இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ நாலு, ஓகேங்களா? நம்ம அடுத்த ப்ராப்ளத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? Thank you.